எல்லாருமே நம்ம வந்து நிறைய சம்பாதிக்கிறோம். நிறைய சம்பாரிச்சு நிறைய விஷயங்களை வந்து செலவு பண்ணணும்னு நினைப்போம். அஹ் புதுசு புதுசா நிறைய அமௌண்ட்டை வந்து கிரியேட் பண்ணணும், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம யோசிப்போம். அந்த மாதிரி நம்ம கையில இருக்கிற அமௌண்ட்டை எடுத்து அதுல இருந்தும் எப்படி நம்ம வந்து பெருசா வாழ்றது, சின்னதா இருந்தாலும் அதுல நம்மளோட எல்லா சாட்டிஸ்பேக்ஷனும் நம்ம எப்படி அமைச்சுக்கிட்டு நம்ம வந்து ஒரு லைஃப் வந்து ரன் பண்றது அப்படிங்கறத தான் நம்ம இந்த மினிமலிசம் லெசன்ல வந்து படிச்சுட்டு இருக்கோம். நம்ம கடையில வந்து ஒரு பொருள் வாங்கலான்ட்டு போவோம். ஒரு பொருளுக்காக போயிட்டு கடையில இருக்கிற எக்கச்சக்கமான நம்மளுக்கு தேவையில்லாதது எல்லாத்தையுமே நம்ம ட்ராலியில அள்ளி போட்டு நம்ம வந்துருவோம். அந்த மாதிரி செலவுகள் பண்ணாம ஒரு லிஸ்ட் எடுத்துட்டு போகணும். ஆஹ் சின்ன சின்ன கருவேப்பிலை கொத்தமல்லி கூட கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணாம நம்ம கையில இருக்கிற அமௌண்ட்டை வந்து யூஸ் பண்ணணும். ஏன்னா அதுக்காக ஒரு பத்து ரூபாய்க்கு பொருள் வாங்குவோம், ஆஹ் ஐம்பது ரூபா நோட்டை கொடுப்போம், மிச்சம் நாற்பது ரூபா அவங்க சில்லறை தருவாங்களான்னு தெரியலேன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாம் இன்னும் சேர்த்து வந்து செலவு பண்ண ஆரம்பிச்சிருவோம். அந்த மாதிரி நம்ம சின்ன அமௌண்ட்டா இருக்கு அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி அமௌண்ட் எடுத்துட்டு நம்ம வந்து போகணும் அப்படின்ட்டு. இங்க டூர் அந்த மாதிரிலாம் போறோம் அப்படின்னா அன்ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டு, நம்ம ஜூஸு நல்ல சாப்பாடுன்னு நினைச்சு நம்ம சாப்பிடுவோம். ஆனா அந்த இடத்துல நம்மளுக்கு வந்து ஹெல்த்தியானது தரமாட்டாங்க. ஆனா நம்ம அவங்க கிட்ட போய் ஆர்கியூ பண்றதை விட நம்மளே வீட்ல இருந்து எந்த மாதிரிலாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு போகலாம், ஆஹ் என்ன மாதிரியான ஃபுட்ஸ் வந்து நம்ம எடுத்துட்டு போகலாம் அப்படிங்கறது எல்லாமே நம்ம வந்து லாஸ்ட் ரீகேப்ல பார்த்தோம்.
டிமார்ட் போவோம். என்ட்ரி உள்ள போகும்போது அதுல வந்து பிஸ்கட்டோ ஸ்வீட்டோ அரிசியோ பருப்போ எதுவுமே இருக்காது. உள்ள போகும்போது வேற மெட்டீரியல் தான் இருக்கும். என்ட்ரி நம்ம எல்லா இடத்துலையும் கவனிச்சுக்கலாம். எல்லாம் சுத்தி அடிச்சுட்டு வெளியில வரும்போது தான் இந்த மாதிரி இருக்கும். ஏன்னா நீ வாங்க வந்ததை விட எக்ஸ்ட்ரா பில்லு வாங்குன்னு சொல்லிட்டு, ஏன்னா நம்மளே எடுத்து போடுற மாதிரி இருக்கும்போது என்னன்னா அது இதாகும். அது நிறைய நான் ஃபெயிலியர் ஆயிருக்கேன். இங்கேருந்து சொல்லியே கூட்டு போவேன். தௌசண்ட் ருபீஸ்ன்னு சொல்லிட்டோம்னா அங்கே ரெண்டாயிரம் ரூபாய் ஆயிரும் இப்படின்னு சொல்லி நான் வேற என்ன பண்ணேன்னா வெளியில நின்னுக்குருவேன். உள்ள போ நான் உள்ள போக மாட்டேன். ஏன்னா பில் பே பண்றது நான் தானே, அதான் எவ்வளவுக்கு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில நின்னுக்குருவேன். அப்படியெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணி தான் அதை குறைக்க முடிஞ்சு. இப்போ போறதை தவிச்சுக்கணும் அப்படின்றத எடுத்துக்கிறேன்.
நம்ம அந்த மாதிரி தவிர்க்காமலேயும் இருக்கணும், நம்ம கையில இருக்கிற அமௌண்ட் மூலியமாவும் நம்ம சேவிங்ஸும் பண்ணணும். அந்த மாதிரி ஒரு லைஃப், அந்த மாதிரி ஒரு என்விரான்மெண்ட்டை கிரியேட் பண்றது தான் நம்மளோட மினிமலிசம். வெளியில போய் வாங்கினா நம்மளுக்கு இது நஷ்டம் அப்படின்னு தெரியும். இந்த மாதிரி என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நம்ம வீட்லயே வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கிறோம், நம்ம ஹெல்த்துக்காகட்டும் ஃபுட்ஸுக்காகட்டும்.
ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் நான் மினிமலிசம் அந்த சப்ஜெக்ட் கேள்விப்படும்போது இது வந்து ரொம்ப இதாக இருக்கே, இதில் எப்படி அப்படின்னு நினச்சேன். ஆனால் ஆக்சுவலாக வருமானம் எவ்வளோ வந்தாலும் அது செலவு பண்ண போயிட்டே தான் இருக்குது. ஆக்சுவலாக நாமளா பார்த்து கண்ட்ரோல் பண்ணுறது தான். அதுக்கு இந்த மினிமலிசம் கண்டிப்பாக தேவைன்னு தெரிஞ்சுக்கிட்டேன்.
மினிமலிசத்தோட அந்த விஷயத்துல அவங்க யூஸ் பண்ணும்போது அவங்களுக்கு கிடைச்சதை சொல்றாங்க. இந்த இந்த எக்ஸாம்பிள் பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இந்த ஊறுகாய்லாம் பார்த்தீங்கன்னா வெளியில வாங்கும்போது நல்லா ரொம்ப காஸ்ட்லியா இருக்கும், கொஞ்சம் குவான்டிட்டியை வந்து அதிகமா சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நம்ம வந்து வீட்லயே வந்து ப்ரிப்பேர் பண்றோம். இந்த மாதிரி வேற என்னென்ன விஷயங்களுக்கு எல்லாம் நம்ம வந்து வீட்லயே ப்ரிப்பேர் பண்ணிக்கிறோம், ஒரு ஹெல்த் டிராப்ஸ் ஆகட்டும், இதெல்லாம் என்னென்ன மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம வீட்லயே ரெடி பண்ணிக்கலாம், இப்ப என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறோம்னு சொல் சொல்லலாமா?
இப்போ தோசை இட்லி ப்ரிப்பேர் பண்றதுக்கே ஹோட்டல்ல தான் வாங்குறாங்க. இப்போ சென்னை இந்த மாதிரி சிட்டில ஃபேமிலியா இருந்தாலும் ஹோட்டல்ல வாங்குறதா ஃபேஷனா இருக்குது. அந்த விஷயம் பார்க்குறேன்.
எஸ், இந்த மாதிரிலாம் நம்ம பண்ணக்கூடாது, இதெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னு தான் நம்ம மினிமலிசம் படிக்கிறோம். ஆனா நம்மளுக்கு கெமிக்கலான விஷயங்கள் எல்லாமே நிறைய வந்து உள்ள வந்துகிட்டே இருக்கு. இதுல இருந்தெல்லாம் எப்படி விலகலாம், இது மாதிரி எதெல்லாம் நம்ம வந்து ஸ்மார்ட்டா மாத்துறோம், என்னென்ன விஷயங்கள்லாம் நம்ம வீட்லயே ரெடி பண்ணிக்கிறோம்?
மேம் நான் வந்து அந்த கடையில பிரியாணி ஒன்று வாங்கினா ஒரு நூற்றம்பது ரூபா வந்துடும். ஆனால் ஒரு சிக்கன் ஒரு கிலோ எடுத்துட்டு வீட்லயே சமைச்சு அந்த மாதிரி சாப்பிட்ருக்கோம். வீட்டில் எல்லாமே சாப்பிட்லாம். அந்த மாதிரி பண்ணியிருக்கோம். அப்புறம் ஹாஸ்பிட்டல் ஏதாச்சும் போகணும்னா நம்ம கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் நிறைய ஸ்கீம்ஸ்லாம் இருக்குது. அதை வச்சு நிறைய யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி இருக்கு மேம்.
நிறைய பேர் இந்த கவர்மெண்ட் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வந்து போறப்பே நம்ம அங்க ஹைஜெனிக் இருக்காது, அந்த மாதிரி விஷயங்கள் நம்ம வந்து யோசிச்சு நம்ம வந்து ஸ்கிப் பண்றோம். அதுலயும் என்ன விஷயங்களை ப்ராப்பரா பண்ணணும், நம்மளுக்கு அதுக்கு முன்னாடி என்ன ஒரு செல்ஃபா நம்ம வந்து சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கறது எல்லாமே பார்த்து பண்ணும்போது மெடிசன்லயுமே நம்மளால நிறைய மினிமலிசம் விஷயங்களை வந்து பார்க்க முடியும்.
ஆ அதாவது வீட்ல வந்து இந்த மசால் பொடி இருக்கு பார்த்தீங்களா? நான் பாக்கெட் ஐட்டம் எதுவுமே வாங்க மாட்டேன். எல்லாமே வீட்லயே வந்து காய வச்சு வந்து நம்ம அரைச்சுக்கிறது. ஏன்னா எல்லாத்துக்குமே அது யூஸ் பண்றோம். அப்படிங்கும்போது அ மஞ்சப்பொடி எடுத்தாலுமே வெளியில வந்து அ வேற மாரி கலரா இருக்கு. ரொம்ப திக்கா புடிக்குது. அப்ப என்னன்னா வீட்ல வந்து ஹெல்த்துக்காக நான் இது பண்றேன்.
அதாவது இப்போ மசாலா ஐட்டத்தை ஒரு பஞ்சா நம்ம வந்து செய்யும் போது நம்மளுக்கு இங்க வந்து நிறைய அமௌண்ட் வந்து மிச்சமாகும். அதே இன்னொன்னு என்னன்னா நம்மளுக்கு ஹெல்த்தாவும் இருக்கும். ஆனா பேக்கெட் பண்ணி வரும்போதோ இல்ல அதுல இருந்து நம்மளுக்கு பார்சல்ல வரும்போதோ நிறைய கண்டென்ட் வந்து ஆட் பண்றாங்க. இப்போ ரீசெண்டா நான் ஒருத்தவங்க ஒரு ஸ்கின் ப்ராப்ளம்காக அவங்கள பார்த்தப்ப அவங்க சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மஞ்சள் மஞ்சள் பொடியில வந்து வண்டு விழுகாம இருக்கிறதுக்கு அவங்க ஏதோ கெமிக்கல் வந்து ஆட் பண்றாங்க. அந்த கெமிக்கல் ஃபேக்டரியில ஒர்க் பண்ணதுனால அவங்களுடைய கால்ல இந்த மாதிரி எல்லாம் பிரச்சனை இருக்கு அப்படிங்கிற விஷயங்கள் சொன்னாங்க. சோ நம்மளுக்கு ஹெல்த் வைஸும் நம்மளுக்கு வந்து லாஸ் ஆகுது. நம்ம வந்து இத கொஞ்சம் நம்ம அந்த வேலைகளை நாமளே செஞ்சோம் அப்படின்னா இதை வந்து நம்ம ஸ்மார்ட்டா மாத்திக்கலாம் அப்படின்னு.
மேடம், இப்ப நம்ம வீட்ல எல்லாருமே ஜாபுக்கு போறவங்களா இருந்துட்டு திடீர்னு வந்து நம்ம வெளியில போனோம்னா ட்ரெஸ்ஸை வந்து அயன் அயன் பண்ணுவோம். அது வெளியில தான் கொடுத்து லாண்ட்ரில தான் கொடுத்து பண்ணுவோம். இப்போ வந்து ஒரு செட்டு, ஒரு பேண்ட் ஷர்ட் கொடுத்தோம்னா இருபது ரூபா, ஒரு பத்து செட்டு கொடுத்தா இரநூறுபா. அதை நம்மளா ஓனாவே நான் அந்த ஒரு அஞ்சு மணிக்கு எழுந்துச்சு நம்மளா ப்ரிப்பேர் பண்ணையில நமக்கு அந்த ஒரு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் ஒரு சேவிங்ஸ் ஆகையில அது ஒரு அதை நான் அப்படி பாக்குறேன் மேடம்.
எஸ், கண்டிப்பா இந்த மாதிரியும் நம்ம வந்து பண்ணலாம். ஆஹ் அயன் வெளியில எல்லாம் போறோம் அப்படின்னா இருக்கு. ஆனா ஒன் டைம் அதுக்கெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நம்ம வந்து வாங்கி வச்சுட்டோம் அந்த மாதிரினா நம்மளுக்கு அதை லைஃப் லாங் நம்ம வந்து யூஸ் பண்ணலாம்.
இப்போ இந்த பாத்திரம் விளக்குற நார் இருக்கும்ல, அது வந்து நமக்கு பிளாஸ்டிக்ல கிடைக்கும், அந்த மாதிரி கிடைக்கும். நான் ஒரு இடத்துல ஒரு வீடியோல பார்த்திருந்தேன், நம்ம தேங்காய் நாரையே அழகா ஆஹ் அதை ஒரு ரவுண்டு ஷேப்ல ஒரு நூல் வச்சு ஏதோ வச்சு கட்டி வச்சு கட்டி நம்ம ஒரு அந்த மாதிரி ஒரு பத்து அந்த மாதிரி ரவுண்டா நம்ம பாத்திரம் விளக்குறதுக்கு ஏதுவா அந்த மாதிரி கட்டி வச்சிட்டோம் அப்படின்னா அந்த ஒரு இது குறையும். அந்த அந்த பிளாஸ்டிக், அது ஒரு பிளாஸ்டிக் இல்லையா, சோ அதுவுமே நம்ம நம்ம வீட்டுல பிளாஸ்டிக்கோட யூசேஜுமே குறையும் அப்படின்னு ஒரு ஒருத்தங்க போட்டிருந்தாங்க. அவங்களோட வீட்டுல வந்து பிளாஸ்டிக்ஸ் வந்து எவ்வளவு குறைக்க முடியுமோ அவ்வளவு குறைச்சி அவங்க பசங்களுக்கு அவுட் சைடு ஆஹ் எங்கேயாச்சும் போனா கூட பாத்திரம் வீட்டு பாத்திரத்துல எடுத்துட்டு போறது, அந்த மாதிரி அதுல வந்துட்டு நான் இந்த இதையும் பார்த்தேன். ஸோ நம்ம அதை பர்ச்சேஸ் பண்றதுலயும் கம்மி பண்ணலாம், இந்த பிளாஸ்டிக்கோட யூசேஜ் நம்ம வீட்டுக்குள்ள குறையும் அப்படின்னு அது எனக்கு ஞாபகம் வந்தது. அண்ட் நாங்களுமே ஆஹ் இப்போ செல்ஃப் குக் பண்ணி சாப்பிடுறோம்னா மோஸ்ட்லி ஹோட்டல்ஸ்க்கே போக மாட்டோம். எவ்வளோ எவ்வளோ நம்ம வீட்லயே செஞ்சு சாப்பிட முடியுமோ, நம்ம இப்போ இந்த ஃப்ரைட் ரைஸ் இந்த மாதிரிலாம் நம்ம சாப்பிடணும்னு நினைப்போம், அதெல்லாமே வீட்லயே செஞ்சிருவோம். நமக்கு தெரிஞ்ச மாதிரி காய்கறி ஹைஜீனிக்கா நம்ம வீட்லயே செஞ்சு சாப்பிடுறது அந்த மாதிரி போகும். ஹோட்டல்ஸே அவாய்ட், டோட்டலா அவாய்ட் பண்ணிடுவோம். அந்த மாதிரிலாம் கூட பண்ணிட்டு இருக்கு.
Great sharing. இந்த பிளாஸ்டிக்ல இருந்து எப்படிலாம் நம்ம வந்து ரிமூவ் பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க.
நம்ம கடையில வந்து பூ வாங்குவோம். இதே கட்டின பூ வாங்குறோம் அப்படின்னா ஒரு முழம் ஐம்பது ரூபா இருக்கும். ஆனா அது வந்து நம்ம நூறு கிராம் வாங்கும்போது கம்மியா இருக்கும். அது நம்ம வீட்டுக்கு ஒரு நாலு டைம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதே அது வாங்கும்போது ஒன் டைமா யூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி பூல நம்ம வந்து நிறைய காசு வந்து மிச்சப்படுத்தலாம். இந்த ஒரு ஃபங்க்ஷன்லாம் நம்ம வீட்டுல நடக்குது அப்படின்னா நிறைய செலவு வந்து இதுல பூலே வந்து போகும். நம்ம அதை ஓனா பண்ணும் போதும் அந்த இடத்துல நம்மளால மினிமலிசம் பண்ண முடியும்.
எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் முன்னாடி ஒரு கார்பரேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம். வாலண்டியர் வருவாங்க, உங்களுக்கு வந்து என்ன ட்ரைனிங் வேணும்னு கேட்பாங்க. எது கேட்குறீங்க அப்படின்னு, இந்த மாதிரி ட்ரைனிங் இருக்குது, இந்த ட்ரைனிங் வந்து கம்பெனி நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுது, இதை கற்றுக்கிட்டு நீங்கள் கம்பெனிக்கு என்ன ப்ராஃபிட் பண்ணி கொடுப்பீங்க, கம்பெனிக்கு வந்து என்ன லாபம் பண்ணி கொடுப்பீங்க, அதை சொல்லணும். சொன்னா தான் உங்களுக்கு ட்ரைனிங் கொடுப்பாங்க. அந்த விஷயம் நான் பார்க்குறேன்.
மக்கள் பேசுற விதங்கள்ல எவ்வளவு மாற்றங்கள் தெரியுது அப்படின்னு தெரியுது. இந்த ஒய் அப்படிங்கிற அந்த கேள்விகள் நம்ம வந்து கேட்கறோமா? நம்ம ஒவ்வொரு திங்ஸ் யூஸ் பண்ணும் போதும் வாங்கும் போதும்.
இப்போ மாஸ்டர் சொன்ன விஷயம் அதான், ஒரு பொருளை வாங்குறோன்னா இது நமக்கு என்ன பண்ணும், அந்த கம்பெனியில் அதே கேள்வி, உனக்கு இந்த மாதிரி நான் ட்ரைனிங் கொடுத்தா நீ என்ன பண்ணுவ எனக்கு அப்படின்ற மாதிரி, நமக்கு வந்து ஒரு பொருளை வாங்குறோம்னா இது நமக்கு என்ன பண்ணும், என்ன ப்ராஃபிட் பண்ணும் அப்படின்றத வந்து கொஞ்ச நேரம் யோசனை பண்ணோம்னா அது வேணுமா வேண்டாமான்னு நம்ம முடிவு பண்ணிடலாம்.
இந்த மாதிரி மினிமலிசம்ங்கிற இந்த உலகத்துக்குள்ள நம்ம டிராவல் பண்றதுக்கு இந்த ஒய் அப்படிங்கிற அந்த கேள்விகள் வந்து நம்ம வந்து கேட்கறோம். இந்த ஒய் அப்படிங்கிற கேள்விகளை வந்து கேட்காததுனால நம்ம வீட்டுல என்னென்ன பொருள் எல்லாம் தூங்கிட்டு இருக்குது.
வீடு ரொப்பி இருக்கிற அத்தனை பொருளும் தேவையில்லாத வாங்கி வச்ச பொருள். அது பார்க்கும்போது இந்த பொருள் மட்டும் வந்துட்டா என் வாழ்க்கையே மாறிடும்னு தான் ஆர்டர் பண்றது ஆன்லைன்ல. அது வந்து ஒரு வாரம் கூட யூஸ் பண்ண முடியல அதுல.
இந்த மாதிரி நம்ம பொருள் வாங்குறோம், ஆன்லைன்ல பண்றோம் அப்படிங்கும்போது நம்மளுக்கு தெரியாது, டக்குன்னு அந்த இடத்துல டெம்ட் ஆகுறது மூலியமாவோ ஆஹ் கலர்ஃபுல்லான விஷயங்கள் வரதுனாலயோ நம்ம வந்து பண்ணிடுவோம். இன்னைக்கு மார்னிங் நம்ம மணி கல்ச்சர்ல பார்த்த மாதிரிதான், நம்ம கிட்ட ஒரு அமௌண்ட் இருக்கு அப்படின்னா நம்ம என்னெல்லாம் பண்ணுவோம் அப்படிங்கிறதுக்கு.
இந்த கல்யாணத்துக்கு எடுப்பாங்க பாருங்க, ஒரே புடவை நாற்பதாயிரம் ரூபாய் ஐம்பதாயிரம் ரூபாய். ஆக்சுவலா என் வீட்டுல சொன்னேன் ரெண்டாயிரம் ரூபாய் புடவை ஒரு பத்து எடுத்துக்கு டெய்லி கூட கட்டலாம் அப்படின்னு. கேட்காம போய் நாற்பதாயிரம் ரூபாய் மொத்தமா இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அது வந்து ரொம்ப வேஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட். அந்த புடவை திருப்பி அதுக்கப்புறம் கட்டினாக்கா இவங்க எந்த மேரேஜ் கட்டின்னு போனாலும் இவங்க கிட்ட ஒரே புடவை இருக்குதான்னு சொல்லுவாங்க. அதனால அந்த புடவையை கட்டாம அப்படியே வச்சு மெயின்டைன் பண்ணுவாங்க.
Yes done. இந்த மாதிரி கல்யாணத்துல நிறைய இதாகும்.
அந்த ஆஃபர் பத்தி சொன்னதும் இன்னைக்கு கூட ஆபீஸ்ல வந்து ஆஹ் ஜெயச்சந்திரன்ல நம்ம ஒரு ட்ரெஸ் எடுத்தா ரெண்டு ட்ரெஸ் ஃப்ரீயா, நம்ம இந்த சண்டே போறோம் அப்படின்னு வந்து பேசிட்டு இருந்தாங்க. நம்ம கிட்ட பட்ஜெட் இருக்கோ இல்லையோ, பட் இந்த மாதிரி நம்ம கேட்டுட்டோம்னா அந்த ஒரு டெம்ட் வந்து ஆயிடுது. அண்ட் இப்போ அந்த கல்யாணத்துக்கு எடுத்த ட்ரெஸ் எல்லாம் தூங்குது இந்த மாதிரி ஷேர் பண்ணியிருந்தாங்க. சாரி சொல்லியிருப்பாங்க ஒரு இதுல, அவங்க மேரேஜுக்கு அவங்க வந்து ஏதோ சம்திங் வாடகையோ இல்லைன்னா ஏதோ அவங்க கிட்ட இருந்த ஒரு ட்ரெஸ்ஸை தான் நான் போட்டுட்டு போயிருந்தேன், நான் இதை தான் போடுவேன் அப்படின்னு சொல்லி ஆஹ் நான் அதை போட்டுட்டு போயிருந்தேன் அப்படின்னு சொல்லி சார் கூட சொல்லியிருந்தாங்க. அதுவும் ஞாபகத்துக்கு வருது.
மாஸ்டர் எப்பயுமே சொல்லுவாங்க, இந்த இதுக்காக நான் வந்து எடுக்க மாட்டேன், இந்த இந்த ஃபங்க்ஷனுக்காக எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாரு. எங்கேயோ போறோம், அது நம்ம பட்ஜெட்டுக்குள்ள வருதா, நம்மளுக்கு கரெக்டா இருக்குதா, அது வந்து எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆஃபர் அப்படிங்கிற அந்த வார்த்தை வந்து நம்மள பெருசா வந்து பாதிச்சிரும். இந்த மினிமலிசம் வந்து நம்ம ஏன் வந்து படிக்கிறோம் அப்படின்னா, இந்த மக்கள் மார்க்கெட்டிங் உலகத்துல நம்ம வந்து மேனேஜ் பண்றதுக்கு, நம்ம இந்த இடத்துல ஆஃபர் இருக்கு வா போலாங்கும் போது, இல்ல இது எனக்கு தேவையில்ல, இது இதையே நான் வந்து வாங்கணும், என்கிட்ட இருக்கு அப்படிங்கிற அந்த பதில நம்ம சொல்லும் போது அந்த இப்ப இருக்கிற வெளி உலக மக்கள்லாம் நம்மள வந்து வியப்பா பார்ப்பாங்க. ஏன்னா நம்ம மினிமலிசம் நம்ம படிச்சுட்டு இருக்கிறோம், இந்த விஷயங்கள் நம்மளுக்கு தெரியுது அப்படிங்கிறது எல்லாருக்கும் நம்மளுக்கு வந்து உணர முடியுது. ஆனா எதிரில் இருக்கிறவங்களுக்கு அந்த விஷயம் வந்து தெரியாது. மக்கள் வந்து அந்த கண்மூடித்தனமா அந்த ஆஃபரை நம்பிடுவாங்க. அந்த கூட்டம் மட்டும் அந்த கடையில அப்படி இருக்கும். அதுல போய் உயிர் பலியாகும், அடித்தடியாகும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கூட நடக்கும். ஆனா இந்த இந்த ஒரு பாயிண்ட் நம்மளுக்கு ஏன் அப்படிங்கிற அந்த மாஸ்டர் சொன்ன மாதிரி அந்த ஒய் அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வி நம்மளுக்கு எவ்வளவு பெரிய மாற்றத்தை வந்து இந்த மினிமலிசம் மூலியமா நம்மளுக்கு உருவாக்குது அப்படிங்கிறத பார்க்க முடியுது.
இந்த ஆஃபர்ன்றது எஜுகேஷன்ல இருக்கு. இப்பயும் நான் மார்க்கெட்டிங் நிறைய லிமிட்டெடு சீட்டு தான் அவைலபிள் அப்படி சொன்னோன்னே எனக்கு ஞாபகம் வந்துடும். லிமிட்டெட் சீட்டுனா சரி நீ தான் என்னை நெட்வொர்க் மார்க்கெட்டிங் பண்ண வைக்கிறது. ஒரு எஜுகேஷன்ல ஒருத்தர் அப்படிதான், அவர் வந்து டென்ஷன் ஆறாரு, நான் கூலா இருக்கிறேன், ஓகே அதுக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு டூ லேக்ஸ் ருபீஸ் ஸ்பெண்ட் பண்றதுக்காண்டி பிளான் பண்ணாரு. எதுக்குமே ஒத்துக்கல. அந்த மாதிரி காலேஜ் சீட்டு வாங்குறது, அப்புறம் அந்த டூர் போறது, அந்த மாதிரி விஷயம் நிறைய இடத்துல பார்க்குறது. இப்பயும் வந்துட்டு தான் இருக்கு அந்த ஆஃபர்னு சொல்லி அந்த விஷயம். அப்புறம் மாஸ்டர் சொல்லி கொடுத்த மென்ரேஷன்ல வந்து என் கூட ஒருத்தர் சும்மா ஜோம் கேட்டுட்டு இருக்கும்போது காதலை கேட்டு, சார் எனக்கு என்ன சொல்லுங்கன்னாப்புல. அவருடைய சிஸ்டர் மேரேஜ், அப்புறம் அவருடைய மேரேஜை வந்து எப்படியும் பண்ணோம்னா ஒரு செவன் லேக்ஸ் செலவாகும். அவரை பாதி செலவுலேயே முடிச்சிட்டாரு. ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்ணாப்புல. இந்த விஷயம் நான் பார்க்குறேன்.
இப்போ இன்னொரு பாயிண்ட்டுமே இதுல நம்மளுக்கு வந்து மாஸ்டர் சொல்லியிருந்தாங்க, இந்த ரிச் பீப்புள்ஸ் எல்லாமே வந்து இந்த மாதிரி மினிமலிசம் இப்படிதான் இருப்பாங்க. நம்ம நினைப்போம் பெரிய ஆட்கள் பெரிய விஷயங்கள்லாம் இவங்க இப்படி இப்படி எல்லாம் செலவு பண்ணுவாங்க, இந்த மாதிரிலாம் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம நினைப்போம். அந்த மாதிரி எல்லாம் அவங்க கிடையாது. பட் ஆனா நம்மள மாதிரி கொஞ்சம் நம்ம இந்த நாலேஜ் இல்லாமையோ நம்ம எதுக்காக அந்த மணி வந்து ஏர்ன் பண்றோம் அப்படின்ட்டு தெரியாம நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி விஷயங்கள் ஆகும். இலுமினாட்டி லெசன்ல நம்ம இதை பத்தி பெருசா பார்ப்போம், அவங்களோட ஹேபிட்ஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கறது எல்லாமே அதுல பார்ப்போம். அந்த ஒரு பாயிண்ட்டும். ஸோ அப்ப இலுமினாட்டிஸா இருக்கிறவங்க மினிமலிசம் படிதான் இந்த வேர்ல்டை வந்து ரன் பண்றாங்க, அவங்க லைஃப் ஸ்டைல் எல்லாமே அப்படிதான் வச்சிருக்காங்க அப்படிங்கிற அந்த ஒரு பாயிண்ட்டும் ஆட் பண்ணியிருந்தாங்க. ஒர்க்ல கூட மினிமலிசம் பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. நம்ம வீட்ல எல்லாம் நம்ம ஒர்க்ஸ் எல்லாம் எப்படி ஷேர் பண்ணி பண்றோம்?
நான் சின்ன வயசுல இருந்து அந்த பிளேட்டு கழுவுறது அதெல்லாம் நான் வந்து கழுவுறதே கிடையாது. இந்த வேலையை செய்ய மாட்டேன். ஒரு ஹாஸ்டல்ல சேர்த்து விட்டாங்க. அது வந்து கம்பல்சரியா பண்ணித்தான் ஆகணும், மிலிட்ரி மாதிரி தானே, அது மாதிரி இருந்துச்சு. அப்புறம் ரொம்ப வருஷம் கழிச்சு ஒரு கம்பெனியில வந்து ஒரு கேண்டீன் இருக்குது. அதில் அப் டு கீழே இருந்து டாப் லெவல்ல யாரு ஹை லெவல்ல ஒரு ஜிஎம் லெவல்ல இருக்கானோ அவங்க ஒரு மெத்தட் கொண்டு வந்தாங்க, செல்ஃப் சர்வீஸ்ன்னு சொல்லிட்டு. இவங்களே தான் பிளேட் எடுக்கணும், இவங்களே தான் க்ளீன் பண்ணணும், இவங்களே தான் சாப்பிடணும், அவங்களே தான் கழுவி வைக்கணும். அதை வந்து எங்க கூட ஜிஎம் அவரே வந்தாலும் அவர் தான் பிளேட் எடுத்துட்டு வருவார். அது வந்து எனக்கு பார்க்கறதுக்கு ஒரு வித்தியாசமா இருந்துச்சு. ஆனால் இப்போ வரைக்கும் நான் வந்து அதை கன்டினியூ பண்ணி பார்த்துட்டு இருக்கேன், அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன்.
அதாவது நான் எப்ப த குளிக்க நானா குளிக்க ஆரம்பிச்சேனோ அப்ப இருந்து பாத்தீங்க அப்படின்னா வீட்டுல குளிக்க தண்ணிலாம் இருக்காது, வசதி இருக்காது. அடிக்குழாய் இருக்கும். அங்க போய் அடிச்சு குளிச்சு நம்ம துணியை நம்மளே அழைச்சி நம்மளே கொண்டு வந்து காய போட்டணும். அன்னைக்கு போட்ட துணியை காய போட்டணும், மறுநாள் அதே மாதிரி மறுநாள் காய போட்டணும். துணி துவைக்க மாட்டாங்க வீட்டுல, அவங்கவுங்க துணி அவங்க தான் துவைச்சு காய போட்டுக்கணும். இப்படிதான் கல்யாணம் முடிய வரைக்கும் சாப்பிட்டோம்னா நம்ம தான் தட்டை கழுவி வச்சிடணும். சின்ன வீடு தான் இருக்கும், வீட்டுல பெருசா தட்டு தட்டு கழுவுறதுக்குன்னு இடம் இருக்காது. அதாவது கழுவி அப்படியே ஊத்திடணும், வெளியில ஊத்திடணும், அப்படிதான் இருக்கும். கல்யாணம் முடிச்ச பிறகு பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் ஒரு நாலஞ்சு வருஷம் நாங்க தான் குளிப்போம், வெளியில போய் குளிப்போம். வீட்டுல என்னைக்கு குளிக்க ஆரம்பிச்சோமோ பாத்ரூம்ல அந்த துணி அங்கேயே கிடக்கும், மொத்தமா துவைக்கிறோம் அப்படின்னு. அதே மாதிரி என்னைக்கு சிங்க் வந்துச்சோ அன்னைக்கு அந்த தட்டு பூரா அங்க உள்ள கிடந்துச்சு. நானும் அடிக்கடி நானா சாப்பாடு வச்சு சாப்பிட்டேன்னா கழுவி வச்சிருவேன். ஆனா வீட்டுல என்னத்தை கழுவி வச்சிருக்கீங்க கிடக்கட்டும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டு நாளைக்கு அப்படியே தட்டு கிட்டு எல்லாம் கிடந்து தட்டு சாப்பிட இல்லைன்னா எடுத்து கழுவுறது. தட்டு தான் எக்ஸ்ட்ரா வாங்கும் தவிர அந்த தட்டை கழுவி சாப்பிட்ற இது இல்லாம அப்படியே பழக்கம் போய் இப்ப என் பையனுக்கு அந்த பழக்கம் இல்லை. நான் இருபது வருஷம் கடைபிடிச்ச அந்த பழக்க வழக்கம் கல்யாணம் முடிச்ச பிறகு அந்த பழக்க வழக்கம் இல்லாம போயிடுச்சு. இன்னைக்கு வரைக்கும் என்னால முடியல. அதை துணி கூட என்னால துவைச்சா என்ன துவைக்கிறீங்க, நான் துவைச்சு போடுறேன் அப்படிம்பாங்க.
கண்டிப்பா அந்த ஒரு ஹேபிட் வந்து அந்த ஒர்க்கை வந்து நம்மளுக்கு பெருசா படுத்தும். சைட்ல கிச்சன்ல கிளீன் பண்ண கிளீன் பண்ணவே அந்த ஒர்க்லாம் நம்ம செஞ்சுக்கிட்டே வந்துட்டோம்னா நம்மளுக்கு வந்து தெரியாது. இப்ப இந்த சமைக்கிறோம் அப்படின்னா நாங்க கட்டிங் பண்றோம், நீங்க இந்த விஷயங்கள்லாம் செஞ்சு கொடுங்க அப்படின்னு கே நம்ம வந்து கேட்டு அந்த மாதிரி பண்ணலாம். ஏன் இந்த ஒர்க்ல வந்து இவ்வளவு தூரம் நம்ம இந்த டைமை வந்து நம்ம மிச்சப்படுத்துறது மூலியமா அஹ் இதுல கூட நம்மளால வந்து மினிமலிசம் பண்ண முடியும். ஒரு மணி நேரத்துல முடிக்க வேண்டிய வேலையை ஒரு ரெண்டு பேரும் சேர்ந்து ஹாஃப் அன் ஹவர்ல முடிச்சிட்டோம் அப்படின்னா ரெண்டு பேருக்குமே ஹாஃப் அன் அவர் வந்து மிச்சமாகும். இந்த மாதிரி வீட்டுல வந்து நம்ம பண்ணும்போது டைம் வந்து எவ்வளவோ பண்ண முடியும். மினிமலிசம்ல டைமை எப்படி மிச்சம் பண்ணலாம் அப்படிங்கறதுமே இந்த ஒரு பாயிண்ட்ல இருந்து பார்க்க முடியுது.